Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் காலையில் ஈவினிங் ரெண்டு டைமும் நம்மளுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கிற ரொம்ப டேஸ்டியான டீ எப்படி போடுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த டீ வந்து நம்ம கடைகளில் பேக்கரிங்களெல்லாம் குடிக்கிற அதே டேஸ்ட்லேயே இருக்குங்க. இந்த டீ ரெசிபி வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டீ போடுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் எடுத்திருக்கேங்க. எந்த டம்ளரில் நான் தண்ணி எடுக்கிறேனோ அதே டம்ளர்லேயே பால் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. இன்றைக்கி நான் ரெண்டு பேர் டீ குடிக்கிறதுக்கான அளவுகள் வந்து நான் சொல்கிறேங்க. டீக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாங்க. இஞ்சி வந்து அரை துண்டு அளவுக்கு தோல் நல்லா சீவிட்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஏலக்காயும் மூணு ஏலக்காய் ஏலக்காயும் ஒன்றா ரெண்டாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு மசாலா வாசனை ரொம்ப அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா பட்டை கிராம்பையும் இதே மாதிரி தட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நமக்கு ஒரு கொதி நல்லா வரணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மித்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக நமக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஜீனி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாங்க. நல்லா நமக்கு கொதி வரணும், ஜீனி எல்லாம் கரைஞ்சி. இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்குங்க. இஞ்சி, ஏலக்காய், பட்டை, கிராம்போட எசன்ஸ் எல்லாம் நமக்கு நல்லா தண்ணியில் இறங்கிட்டுருக்கு. இப்போது நம்ம டீ தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு சில டீ தூள் வந்து நம்ம கம்மியாக போட்டால் நல்லா டிகாஷன் நல்லா கிடைக்குங்க. சில டீ தூள் வந்து ஒரு ஸ்பூன் அதிகமாக போடுறது மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் நீங்கள் எடுக்கிற டீ தூளுக்கு அளவாக குறைச்சி அதிகமாக சேர்த்துக்கோங்க. டீ தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா வந்து நம்மளுக்கு அந்த டீ தூளோட கலர் வந்து நல்லா மாறி இருக்கு பாருங்கள். நல்லா டார்க் கலரில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் நான் சேர்த்துக்கிறேன். பால் வந்து கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பால் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா நம்மளுக்கு கொதிக்கட்டுங்க, பால் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. டீயோட வாசனையும் கம கமன்னு சூப்பராக இருக்குங்க. நான் செய்கிற இதே அளவுகளோடு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம டீ கடைங்களில் குடிக்கிற அதே டேஸ்ட்லேயும் பேக்கரியில் குடிக்கிற அதே டேஸ்ட்லேயும் வீட்லேயே நம்ம டெய்லியும் டீ போட்டு குடிக்கலாங்க.
நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி டீ போட்டு கொடுத்தீங்கன்னா எப்போவும் இதே மாதிரி டேஸ்ட்டில் தாங்க டீ போட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு டீயை வடிகட்டிக்கலாங்க. டீயை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்ல சூடான மசாலா டீ ரெடிங்க. நல்லா நுர வர ரெண்டு தடவை ஆற்றிக்கலாங்க. டீ எல்லாம் வந்து நல்லா நுர வர ஆற்றி குடித்தா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். பிகினர்ஸ்க்கு இந்த டீ ரெசிபி வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.